தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை ஒளிர்விக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். அரவணைக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிப்பின் வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, நன்றி. உற்சாகத்தால், ஊக்கத்தால், வல்லமையால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. அன்பும் ஆசீர்வாதமும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க எங்களோடு தங்கி இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் இந்த நாளிலே பொறுப்பெடுப்பீராக. திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ அழிக்க வந்தேன் என நினைக்க வேண்டாம். அதன் ஒரு சிற்றெழுத்தோ புள்ளியோ அழிந்து போகாது என்று, வாக்கு மாறாது என்று, நிறைவேறும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. அந்த வார்த்தைகளை கடைபிடித்து வார்த்தையாகிய உம்மை கண்முன்பாக வைத்து ஓடி உழைக்கிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. எங்கள் வாழ்வும் குடும்பமும் திருச்சபையையும் திருச்சட்டத்தையும் சார்ந்திருக்க செய்வீராக. உம்முடைய அன்பின் இரக்கத்தை, ஆசீர்வாதத்தின் பிரசன்னத்தை உள்வாங்க, உள்வாங்கியதை செயல்படுத்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இரக்கமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படுவதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலையோடு வெளிப்படுவதாக. அப்பா, உருவாக்கப்பட்டவர்களாய் உருமாற்றப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.